அன்னைக்கு அன்னைக்கு நான் வந்து ஒரு பல்லுக்குச்சி ஓடிக்கு வந்ததுக்கு தோட்டத்துக்குள்ளே வராத, புள்ள பிடிங்கிட்டு போயிட்டா, கீரை கொலையை பிடிங்கிட்டு போயிட்டா, காய்கறிலாம் பிடிங்கிட்டு போயிட்டுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அது சொல்ல விட்டு அன்னையிலேருந்து என் மனசு உறக்கம் உறக்கும் எனக்கு ஒரு கவலை, என்ன மாமன் இப்படி கேட்டு விட்டாரு அப்படின்ட்டு.
ம்
உங்கள் ஆடு மாடு குட்டி குடும்பமான விட்டு மேய்ச்சிக்கு போகிறாங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ம்
நீங்கள் அவங்களாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க உங்களுக்கு.
ஐயா, அவங்கெல்லாம் வந்து நான் இல்லாத போது முளைப்பாங்க, இருக்கிற போது வரவே மாட்டாங்க.
ஆ நான் பார்த்துட்டு தான் போகிறேன் மாமா ஒவ்வொரு நாள்.
நீ பார்த்தாலும் யாரும் சொல்லணும்ல.
நான் அதே சரி மாமனுக்கு சொந்தக்காரங்க ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்களா இருக்காங்க.
நீ யார்? அக்கா தானியா?
நான் என்னதே இருந்தாலும் தூரத்து சொந்தம் தானே மாமா.
ஆ, என்ன இது? அதெல்லாம் இல்லை, அக்கா தானே நீ.
ஆ அதே தான், நீங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒரு சொந்தம், நான் கொஞ்சம் தூரத்து சொந்தம்.
ஆ
அதனால சரி இந்த மருமகனை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அன்னைக்கு போயிட்டேன்.
ஆ
போகட்டும் பார்த்தேன், அந்த ஆடு மாடு ஏதோ சொந்தக்காரங்களா இருக்காங்க ஊருக்கு. அதனால தான் மாமன் சரி மேய்க்க எதுவுமே சொல்லலை.
ஆ, அப்படியா? நீ சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருந்தா அவங்கள பேசியிருக்கணும்ல.
ஆமாம்மா, இல்லைடா நான் ஆ ஆ நீங்கள் தான் நெருக்கமான சொந்தம் பண்ணுறீங்களா?
என்ன நெருக்கமான இருந்த நீ யாரு? நீ அக்கா மகன் தானே?
அதைத்தான் நாங்கள் ஒரு பல்லுக்குச்சி ஓடிக்கு வந்த அன்னைக்கே நீங்கள் சத்தம் போட்டீங்க, வேப்ப மரம் நாங்கள் மழை வளர்க்குறோமே, நீங்கள் வாட்டு பல்லுக்குச்சி ஓடிச்சு போனாங்க, நாலு தான் ஓடிச்சு நாலு நாளைக்கு வளர்த்து தடுத்து போவோம்னு சொல்லிட்டீங்களா?
ஆமாம்.
அதனால எனக்கு சங்கடமாகி போச்சு. சரி பார்த்து ஆடு மாடு மேய விட்டுருந்தே சரி மாமனுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தமாக இருக்கும் போருக்க, அதனாலதான் மாமியார் சரி விட்டு மேய்க்கிறாரு.
ஐயா, நான் இல்லாத போது பேசி விடுவாங்க. நான் இருந்தாக்க விடவே மாட்டேன், யாராக இருந்தாலும் விட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆ அதனால தான் சரி மாமனுக்கு நெருங்கிய சொந்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பேச மாமன் எதுவும் சொல்லலை.
ஆ
இல்லை நான் சொல்லியிருப்பேன், மாமா ஆடு மாடு விட்டு மேய்ச்சிட்டு இருக்காங்க மாமா, நீ போய் பாரு மாமா நான் சொல்லி அனுப்பிச்சிருப்பேன். உங்களுக்கு ஊருக்குள்ளே தான் நிறைய சொந்தம் வந்தோம், அவங்களாம் பூரா.
ஐயா, ஊருக்கு ஊருக்குள்ளெல்லாம் சொந்த பந்தம்லாம் கிடையாதுயா.
ம் ம்
நம்ம அக்கா மேன்றதே உரிமையில் நீ வார போகிற, இதே மாதிரி எல்லா பேரும் வாராங்க போகிறாங்க.
ஆ ஆ ஏண்டா போய் நான் போய் ஒரு கட்டு ஒரு துண்டு விறகு வெட்டிட்டு வேற.
ஆ ஆ ஆ சுற்றி பழ அந்த வேலைக்கு வந்துட்டு வச்சியா?
ஆ
நீ அள்ளின்னா பல வீடுக்கு இந்த பல பேர் வந்து அள்ளியா?
நீங்கள் தான் சொந்தம் வந்து நெருங்கியான சொந்தம் வந்து ஆடு மாடு மேய்க்க வைக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் மாமா, சும்மா இந்த ஒரு துண்டு தான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான்.
அதெல்லாம் நான் இல்லாத போது தானே வைக்கிறேன். இல்லை இல்லை, அதெல்லாம் அந்த சோழியெல்லாம் வச்சுக்கிறாங்க.
காலையில் இன்றைக்கு கொஞ்சம் பொழுது சந்துருச்சு, ஒரு துண்டு மட்டும் கட்டிக்கிறேன்.
ஆ ஆ
நாளைக்கு இந்த மலை நம்ம பக்கத்தில் இருக்கிற பரமசிவ மலை.
ஐயா, இன்னைக்கு ஒரு பொழுது அஞ்சாறு கட்டுறேன், நாளைக்கு நான் இதுவே ஒரு வட்டை கட்டுவேன்.
ஆ நான்
அப்போ நான் இப்போ வர அப்புறம் தீர்ந்து போகும்.
இல்லை மாமா, இன்னைக்கு கொஞ்சம் பொழுதாயிருச்சு மாமா.
ஆ ஆ ஆ
பொழுதா சரி மாமா நம்ம அண்ணன் தோட்டம் பார்க்குறாரு ஏதோ இருக்கிறதுனால நம்ம போய் அண்ணன் மாமிகிட்ட கேட்டோமாக்கேன், ஒரு துண்டு மட்டும் ஒரு துண்டு மட்டும் கட்டிட்டு போவான்.
ஆ ஆ ஆ ஐயா, நீ
சரி காலையில் விடிஞ்ச உடனே இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மட்டும் ஆக்குறதுக்கு காலையில் வந்து இருந்தால் அறுவடை எடுத்துகிட்டு வந்து இருந்தா இருக்கும் மழை ரெண்டு ஏதாவது பொத்த கட்டி ரெண்டு.
இப்போ இப்போ நீ அஞ்சாறு கட்டி போகிறன்னு நீ ஆள் ஆளுக்கு வந்து கட்டுவாங்க.
ஆ
அதுக்கு தான் நான் அந்த சோழி வச்சீங்கன்னா நீ நீ கொண்டு போகிறத பார்த்தா ஊருக்குள்ளேருந்து பூரா ஆள் வந்துடுவாங்க.
ம் இதே மாமா ஒரே விடுசுதே ஒரே விடுசுதே சொல்லி விட்ருவாங்கன்றியா?
ஆமாம் ஆமாம்.
நான் தான் இந்த சும்மா இந்த புட்டாப்புல எடுத்துகிட்டு வந்து சொல்லிக்கிறேன் மாமா.
இந்த என்ன அதெல்லாம் வேணாமியா, அந்த சோழிலாம் வச்சுக்கிறாதீங்க.
ஆ ஆ என்ன மாமா அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அப்புறம் பல பேர் வருவாங்க.
ஆ
ஆ வந்தாங்கன்னா பழையபடிக்கு வர கட்டுவாங்க.
ம்
அப்புறம் இருக்கிற காய்கறியை பறக்குவாங்க, எதாவது ஒன்று செய்வாங்க.
ம் ம் மாமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் வந்தால் சும்மா ஒரு துண்டு தான்.
ஆ. ஐயா நீ வந்துட்ட.
ஆ கிளவி குழம்பு இது சோறாக்கிட்டா.
சரியா நீ வந்துட்ட, அது சும்மா.
ஆ பொறுங்க, சோறாக்கிட்டா குழம்பு வைக்க மட்டும்தான், வேற எதுக்கும் இல்லை.
ஆ சரி, நீ வந்தே கூடாது.
ஆ ம் என்ன ஆமாம் அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா இனிமேல் வந்து இங்கே உள்ளே வரக்கூடாது. ஆமையா, நீ வேறு இன்னும் நாலு பேர் வருவான் ஊருக்குள்ளேருந்து.
ஆமாம் ஆமாம், அப்புறம் சொந்த வந்துட்டு வரத்தானே மாமா செய்வாங்க.
ஏன் சொந்த பந்தத்தை விட்டால் தானே தோட்டம் அழிச்சு போக.
என்ன அரை மணி நேரம் வேலை செய்ய சொல்கிறான்னு சொன்னால் ஒரு கொலையை பிடுங்கயா, இந்த மாட்டை பிடிச்சாங்கிட்டு கட்டி வையா, ஒரு ஒரு நான் அந்த ஒரு சோழி தொந்தரவா போறியா, ஒரு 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 பாத்தியில் ஒரு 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 பாத்தியில் ஒரு நிறையில மாட்டுக்கு தட்டை அறுத்து அறுத்து போடியான்னா அறுத்து போட மாட்டோமாம்மா?
ஆ ஆ
ஆ
ஐயா இப்போ நீ அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க.
ஆ ஆ ஆமாம்.
வந்துட்டீங்க, வந்து பார்த்துட்டீங்க, மாமேன்னு பார்த்துட்டீங்க, போய்கிட்டே இருங்க.
ம்
அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க.
ஒரு கட்டு கேட்கலாமாம்மா? ஒரு துண்டு தான்.
ஐயா ஒரு கட்டுனாலும் கூட நீ கொண்டு போகிறத பார்த்தா அங்கேருந்து வந்துடுவேன் இல்லையா?
நான் அந்த அன்னைக்கு வந்து பார்த்தேன் மாமா, அஞ்சாறு பேர் குறுப்பு குறுப்பாக வந்தாங்க மாமா.
ஆ ஆ
நம்ம தொட்டப்பனாக்கு மாரியம்மன் கோயிலுக்கு எப்படி பொங்க வைப்பாங்க இது பண்ணுவாங்க, அந்த மாரி உட்காந்துங்கன்னு ஒரு உறுப்பு இங்கன்னு ஒரு உறுப்பு இங்கன்னு ஒரு உறுப்பா வச்சு எரிஞ்சுட்டு இருக்காங்க மாமா.
ஆ ஆ
எரிச்சுக்கு வந்து என்னடா மாமே நம்மளை ஒரு பல்லுக்குச்சி ஓடி போட மாட்டேன்ட்டாரு, இவங்க அஞ்சாறு உறுப்பா வந்து குறுப்பு குறுப்பாக பொங்க வச்சு சாப்பிட்றது மாதிரி கறி கஞ்சி வச்சு குடிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நான் அங்கே ரயில் ரோட்டில் நின்று பார்த்துட்டு போனேன் மாமா.
ஆ ஆ ஆ ஆ
பார்த்துட்டு போனோடனே சரி மாமன்கிட்ட சொல்லுவேன், சரி மாமனுக்கு சொந்தக்காரங்களா இருக்கும் பொறுக்க, அதனால தான் இப்படி ஊக்கமாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவுமே பேசலை மாமா.
ஆ ஐயா வராங்க, அவங்க பாட்டுக்கு சமையல் பண்ணி சாப்பிட்டுப்புட்டு இருக்கிற மசாலா பொடி அள்ளிப்புறியா, எண்ணெய் அள்ளிப்புறியா, ஆ எதையும் நிலைக்க விட மாட்றாங்க.
ஆ ம் ஆ ஆ சரி ஆமா.
அள்ளிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க.
ஆ
அதுக்கு தான் சொந்த பந்தமே கிட்ட நெருங்க விடுறதில்ல.
ஆ ஆ ஆ
ஆமாம், அதனால் நீ நீ அக்கா மேண்டு வந்துட்டு உங்கள்கிட்டனாலும் பேசிக்கிருக்கேன், அவங்க வந்து விரட்டிடுவேன்.
ஆ ஆ அதைத்தான் எனக்கு கொஞ்சோண்டு ஒரு ஒடிச்சு மாறு கொடுக்காதனால உங்கள் மாற பூரா எடுத்து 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 போகிறேன். எனக்கு கொடுக்கலண்டா, எனக்கு ஒருத்தனுக்கு கொடுக்காதனால அவங்க பத்து பேர் வந்து பத்து அடுப்பு வச்சு போ எரிச்சு போகிறாங்களாமா.
அதுக்கு தான் நீ விட மாட்டேன்ற. அதனால தான் நீ இப்போ விட நீலாம் விட மாட்டேன், எவனுக்கு உள்ளே விட மாட்டேன்.
சரி மாமா, சரி.
ஐயா வர்றதுனால எங்களுக்கு தான் நட்டம். ஆ
நானும் என் பக்கம் அக்கம் பக்கம் வீட்டுக்காரன் பூரா சொந்தக்காரன் பூரா பூரா சடவா இருக்கேன். ஊருக்குள்ள முக்கால்வாசி பேர் சண்டையும் சத்தமாக இருக்கான்.
ஆ ஆ
நானும் ஒவ்வொன்றா வந்துக்கு வரேன். அப்போ நான் என்ன செய்வேன், திடீர்னு ஒரு சண்டை வரும், சத்தம் வரும்.
ஆ
நான் இந்த கு இங்கே கொட்டை இங்கே நம்ம ரூமுக்கு வந்து படுக்க வருவேன்.
ஆ
உங்கள் வாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அதையும் பார்த்துக்குங்க.
ஐயா அது வந்து நீங்கள் வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறது என்ன தெரியுமா?
ஆ ஆ எடுக்க மாட்டேன் மாமா.
இங்கே வந்து எதையும் எடுக்கக்கூடாது. ஆமாம், வந்தால் ஒரு அடைக்கலம் கொடுத்துட்டு காலம்பரம் ஓடி போடணும்.
ஆ ஆ ஏன் மாமா அந்த பல்லுக்குச்சி ஓடிக்க விட மாட்டேன்றீங்க, வந்தால் எப்படி மாமா படுக்க விடுவீங்க? ஆ நாளைக்கு பொறுங்க.
பாரியா, இங்கிட்ட ஒரு ஓரமாக படுத்து கிடந்துட்டு போனேன்.
இந்த ஆஹா இந்த பல்லுக்குச்சிக்கே இப்படி இருந்தா நாளைக்கு நான் சண்டே ஊருக்குள்ளே இருந்து சண்டே சத்தமாக கோர்ட்டுக்கு வரேன். இங்கே படுக்கூட்டமாக நாளைக்கு ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவாங்க, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடுவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, இதுக்கு இது நம்ம வாய்தாக்கு வர சொல்லுவாங்க.
ஆமாம்,
இப்படி கோர்ட்டுக்கு கீசுன்னு அழைச்சி விடுவாங்க, அலைய விட்டு முடிவான்னு சொல்லி நீங்கள் இப்போ வர விட மாட்டேங்களாமா
அந்த பயத்து ஐயா அந்த பயத்தினால தான் உள்ள ஆறி அந்த சோழியே வச்சுக்கிறாதீங்க.
நம்மளுக்கு மாமா? அந்த மாமா வாடா உனி ஊருக்குள்ளே நான் வெட்டலேண்டா, நான் ஆம்பளை இல்லடான்றான்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லை நான் ஊருக்குள்ளே வந்தா தான்டா நீ வெட்டுவ, எங்கள் மாமன் தோட்டம் இருக்குடா, எங்கள் மாமன் தோட்டத்தில் போய் நான் ரூமில் போய் படுத்துக்கிறோண்டா, ஒரு வாரத்துக்கு படுத்துக்கிறோண்டா, நீ என்னை தேடி தேடி தானே அலையின அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா.
நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே வருவேன்.
ஆ
வந்தோடனே நீங்கள் என்ன செய்றீங்க, நான் வந்தோடனே கதவை திறந்தேன், கதவை திறந்து விடுங்க. நைட்டு தூங்கி கிடந்துட்டு அங்கே போனால் மலைக்குள்ளே போனால் மிருகம் கிருங்க வருமாமா.
ஆ
அதுக்காண்டி சரி மாமி நம்ம பக்கத்தில் அவங்க தோட்டம் வச்சுருக்காரு, நம்ம எத்தனை சண்டையோ சட்டையோ பார்த்துட்டு வந்திருக்கோம், அதனால் வந்து சைஸை அண்டிக்கிட்டு மாமி கஞ்சியை கூட வச்சுருப்பாரு, குடிச்சிட்டு போய் அப்புறமேல இருந்துட்டு நைட்டு வந்துடலாம்னு இப்படி நினச்சிக்கிறீங்க மாமா.
ஆ ஆ ஆ இதை வச்சிங்களா? அப்போ அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி க கஞ்சி குடிக்கிற வேலைக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்மா, மலையில மலையில மனுஷன் இருந்தா தானே, மலைக்குள்ள மனுஷன் இருந்தா தான் மாமா கஞ்சி குடிக்க முடியும்.
அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாதுன்றேன் ஐயா. சொந்த பந்தம்ன்றதே அண்டை விடக்கூடாது.
கேட்க கே சொல்கிறாங்க.
அது சும்மா சொல்ல வந்தேன்.
மலையில போய் மனுஷன் இருப்பாங்களாமா? ஏதோ இந்த ஆடு மாடு மேய்ப்பாங்க, இது பண்ணுவாங்க, தோட்டத்தில் தானே இருப்பீங்க.
ஆ
அதனால நான் மலையில இருந்து சரி மாமி இருக்காரு அப்படின்னு சொல்லி நைட்டில் வந்து கொஞ்சோண்டு கஞ்சி இப்போத்தையும் சொன்னீங்க, என்ன எல்லாம் அங்காளி பங்காளி மாமே மச்சனி சொந்தம் வந்த மாட்டீங்க, நான் தூரத்து சொந்தம் பண்ணீங்க.
ஆ ஆ ஆ ஆ இருக்குனாலும் நீ செஞ்சுட்டு வர்றது தவறா தெரியுதுல்ல.
இப்போத்தே அக்கா மையன்னு சொன்னீங்க. ஆ நான் எந்த தப்பும்
நாளைக்கு நானும் இப்போ கோர்ட்டு செயல் அப்படி இப்படின்னு போலீஸ்காரங்க எழுதிவிட்டேன்.
நான் எந்த தப்பும் பண்ணல மாமா.
ஆ
அவங்களாம் வராங்க என் மேலே சண்டைக்கு.
சண்டைக்கு வந்தவன் கிளம்பி கம்ப்ளைண்ட் பண்ணுவான்ல.
ஆ நான் நான் எந்த சொல்லல.
ஆ
நானும் நம்மளை பா போலீஸை பார்த்தா நம்மளுக்கு பயமா இருக்கு மாமா.
ஆ
அவங்க போலீஸ்கிட்ட ஈஸியாக போய் பேசுகிறாங்க மாமா.
அப்படியா?
ஆ
சரி, அக்கா மைண்டு வார வந்தால் ஒரு ஓரத்தில் படுத்து கிடந்து நீ வாட்டு போயிருந்தேன்.
ஆ ஆமாம்மா,
விடிய அக்கா அஞ்சு மணிக்கு வந்துச்சு ஓடி போயிருந்தேன்.
சரி மாமா, நான் நாலு மணிக்கு வந்துருச்சு போயிடுவாம்மா.
ஆமாம் ஆமாம், எவனு வரக்குள்ளே ஓடி போயிருந்தேன்.
ஆமாம்மா, சரி மாமா, சரி மாமா, ம் சரி மாமா, சரி மாமா, சரி மாமா.
ஆமாம், அப்படின்னா வாங்க, இல்லைன்னா நீங்கள் மலையில் இருந்துக்குங்க. ஆமாம்.